ஒரு நிமிடம் உன் அப்பன் முருகன் சொல்வதை கேள். நடந்ததும் நடந்து கொண்டிருப்பது யாவும் முருகன் செயல். இனி நடக்கப் போவதும் அவன் அருளால் தான். ஏன் இந்த மனக்கவலை? நடந்ததை நடக்கப் போவதை நினைத்து கவலைப்படாமல் இரு. முருகன் காட்டும் வழிக்கே செல். முருகன் துணையிருப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா போற்றி, முருகா போற்றி, முருகா போற்றி, முருகா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவண பவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. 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 வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.